வேலை விஷயத்துல தொழில் விஷயத்துல நல்லா இருக்குங்க, சூப்பரா இருக்கு, அட்டகாசமா இருக்கு. லாபம் அதிகரிக்கும், பணவரவு பல இடங்கள்ல இருந்து வந்து சேரும். வேலை இல்லாதவங்களுக்கு எல்லாம் வேலை கிடைக்கும் மாசமா இந்த மாசம் அமையும். வணக்கம் என் அன்பு நேயர்களே, இப்ப நம்ம பார்க்க போறது ரிஷபராசிக்கான 2025ஆம் ஆண்டின் ஆகஸ்ட் மாதத்திற்கான பலன்கள். எந்த விஷயம்லாம் சூப்பரா நடக்கும், எதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும், பிரச்சனையிலிருந்து தப்பிக்கிறதுக்கு வணங்க வேண்டிய தெய்வங்கள் என்ன, இந்த மாசத்துக்கு அதிர்ஷ்ட நிறங்கள், அதிர்ஷ்ட எண்கள், அதிர்ஷ்டமான நாட்கள், பிரச்சனைக்குரிய நாட்கள், இதை பத்தி நம்ம டீடைலா பார்க்க போறோம். குறிப்பா உலக மக்கள் அனைவருக்கும் சுகபோகங்களை வாரி வழங்கக்கூடிய, ஆடம்பரமான வாழ்க்கையை அளிக்கக்கூடிய, கலைகளில் முதிர்ச்சியை தேர்ச்சியை அளிக்கக்கூடிய சுக்கிர பகவானையே ராசி அதிபதியாக கொண்ட ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாசம் தங்களுடைய வாழ்க்கையில ஏகப்பட்ட நல்ல மாற்றங்களை உங்களுடைய வாழ்க்கையின் குறிப்பிட்ட பகுதிகளில் பார்க்க போறீங்க. முக்கியமான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு கை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதனால் வரை நீங்க நிறைய விஷயத்துல லிஸ்ட் போட்டிருப்பீங்க, இது கிடைக்கல, இது கிடைக்கல, இது எப்பதான் கிடைக்கும், எவ்வளவு நாள் தான் வெயிட் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு இருந்த விஷயங்கள்ல அட்லீஸ்ட் ஒரு 2 விஷயங்கள் உங்களுக்கு கட்டாயமா நடக்குங்க. அதுல எந்த மாற்றமும் இல்ல. ஏன்னா இந்த காலகட்டத்துல உங்களுடைய ராசிநாதன் சுக்கிர பகவான் இரண்டாவது வீட்டுல இருக்காரு. குரு பகவானும் அவர் கூடயே இருக்காரு. சுக்கிரன் யாருன்னு உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும், அசுரர்களின் குரு. குரு பகவான் யாருன்னு தெரியும், தேவர்களின் குரு. இந்த தேவர்களும் அசுரர்களும் சேர்ந்தே உங்களுக்கு நல்லது செஞ்சா எப்படி இருக்கும், அப்படி இருக்குங்க இந்த ஒரு மாசம். இத பத்தி நான் டீடைலா சொல்றேன். உங்களுடைய ராசியில இருந்து மூன்றாவது இடத்துல சூரிய பகவான் மற்றும் புதன் பகவான் இருக்கிறாங்க. சூரிய பகவான் இந்த மாசத்தின் 17ஆம் தேதி வரைக்குமே உங்க கூட இருப்பாரு. இது உங்களுக்கு கூடுதல் சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். நீங்க ஒரு டிசிஷன் எடுக்க போறீங்க, ஒரு விஷயத்தை யோசிக்கிறீங்க, எப்படா இதுக்கு ஒரு முடிவு கொண்டு வரது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா இந்த காலகட்டம் உங்களுக்கு சூப்பரா இருக்கும். அதே நேரம் இந்த மாதத்தின் 17ஆம் தேதிக்கு பிறகு சூரிய பகவான் நான்காவது இடத்துக்கு கேது பகவானோட போய் உட்காருவாரு. இது உங்களுக்கு சரியான காலகட்டம் கிடையாது. அதனால ஆகஸ்ட் மாசத்தின் 17ஆம் தேதிக்கு பிறகு நீங்க எந்த ஒரு முடிவு எடுக்கிறீங்க அப்படின்னாலும் சரி, ஒரு 30 நாட்கள் கொஞ்சம் கவனமா இருங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நான்காவது இடத்துல கேது பகவான் இருக்காரு. அவர்தான் ஞானக்காரகன். அவரும் உங்களுக்கு தேவையான ஞானத்தை கொடுப்பாரு. என்ன ஒண்ணு, சூரிய பகவான் கேது பகவான் கூட போய் உட்காரும் பொழுது இந்த சூரிய கிரகணம் அப்படின்னு சொல்ற மாதிரி சூரிய பகவான் பவர் கம்மியாயிடும். இந்த காலகட்டத்துல அரசாங்கத்துல நீங்க ஏதாவது எதிர்பார்க்கறீங்க, கவர்மெண்ட் லோன் எதிர்பார்க்கறீங்க, கவர்மெண்ட் ஜாபுக்காக ஏதாவது ஒரு மூவ் பண்றீங்க, கவர்மெண்ட் ப்ராஜெக்ட்காக யாராவது போய் பார்க்க போறீங்க அப்படின்னாக்கா கொஞ்சம் மெனக்கடல் அதிகமா இருக்கும். ஐந்தாவது இடத்துல செவ்வாய் பகவான் இருக்கிறாங்க. 10வது இடத்துல ராகு பகவான் மற்றும் 11வது இடத்துல ஆயுட்காரகன் தொழிற்காரகன் சனி பகவான் இருக்காங்க. இப்பேற்பட்ட சூழ்நிலையில இந்த ஆகஸ்ட் மாதம் மிதுன ராசிக்காரர்களுக்கு பிறக்குதுங்க. இந்த கிரகங்களின் அடிப்படையில உங்களுக்கு இந்த மாசம் எந்த அளவுக்கு சாதகமா இருக்கு, எதுலெல்லாம் பாதகமா இருக்கு, பாதகத்தை என்ன செய்யணும், இதனை பத்தி நம்ம டீடைலா பார்க்கலாம்.
முக்கியமா இந்த மாதம் பிறக்கிறதே வளர்பிறை வெள்ளிக்கிழமையில, அதுவும் ஆடி மாசம் வெள்ளிக்கிழமையில பிறக்கிறது. அதுலயும் ஆடி மாதம் மூன்றாவது வெள்ளிக்கிழமை அஷ்டமி திதி சுவாதி நட்சத்திரத்துல முழுக்க முழுக்க சித்த யோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய சுபமங்கல நேரத்துல பிறக்கிறது. எல்லா ராசிக்காரர்களுக்குமே ஏதாவது ஒரு விதத்துல ஏதாவது ஒரு கிரகம் சப்போர்ட்டா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த முக்கியமான நாளுடைய அதிபதியே உலக மக்கள் அனைவருக்கும் பணத்தை அளிக்கக்கூடிய அதிர்ஷ்ட தேவதையாக கருதக்கூடிய மகாலட்சுமி தான். அவருடைய நாள்ல இந்த மாதம் பிறக்கிறது. எல்லாருக்குமே குறிப்பா இந்த ராசிக்காரர்களுக்கு ஒரு லெவல் முன்னாடி போறதுக்கு, பணப்புழக்கத்தை அதிகரிக்கிறதுக்கு, பணப்புழக்கத்தை ஏற்படுத்திக்க நல்ல வேலை கிடைக்கிறதுக்கு, வேலையில பிரச்சனை இருக்கு, பணத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்க, நீண்ட வருடங்களாக கிடைக்கல அப்படின்னா கூட இந்த மாசத்துல கிடைக்கிறதுக்கு, உடல்நிலை சரியில்லை அப்படின்னாக்கா அது கிளியர் ஆகிறதுக்கு, இடம் பொருள் மனை நிலங்கள் வாங்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னாக்கா அது இந்த மாசத்துல ஒரு ஆரம்ப புள்ளியை வைக்கிறதுக்கு. என்னதான் ஆடி மாசத்துல நிறைய பேர் திருமணம் பண்ண மாட்டாங்க, திருமண பேச்சுவார்த்தைகளை ஆரம்பிக்க மாட்டாங்க அப்படின்னா கூட இந்த மாசம் பிறக்கிறதே வெள்ளிக்கிழமையில அப்படின்றதால ஆடி மாதம் இந்த மாதத்தின் பாதியிலேயே நிறைவு பெறும் அப்படின்றதால ஆவணி மாசத்துல மிக சிறந்ததொரு பேச்சை நீங்க ஆரம்பிக்கலாம். அந்த பேச்சு திருமணம் வரைக்கும் நிறைய பேருக்கு போவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதை பக்கவா யூஸ் பண்ணிக்கோங்க. நிறைய பேருக்கு இந்த மாசத்துல உடலும் சரி, மனசும் சரி, புத்தியும் சரி தெளிவா சூப்பரா கிளியரா இருக்கும். அதனால இல்லற வாழ்க்கையில சந்தோஷத்தை அனுபவிப்பாங்க. முக்கியமா இந்த மாசத்துல நீங்க எந்த ஒரு முடிவை எடுக்கிறீங்க அப்படின்னா கூட சரி, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி முதல் 17 நாட்கள் உங்களுக்கு எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி கிடைக்குங்க. எல்லாத்துலயுமே தைரியமா பேசுவீங்க. புதுசா ஏதாவது ஒண்ணு ஆரம்பிக்க போறீங்க, பிசினஸா இருக்கட்டும், ஏதாவது ஒரு ப்ராஜெக்டுக்கான பேச்சுவார்த்தையா இருக்கட்டும், இந்த மாசத்துல ஆரம்பத்துல கட்டாயமா தொடங்கலாம். சொல்லுவாங்கல்ல, நினைச்சது நடக்கும், கேட்டது கிடைக்கும், தொட்டது தொடங்கும், வச்சது விளங்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி இந்த காலகட்டத்துல நீங்க எதை தொட்டாலும் சரிங்க, அதுல வெற்றி தாங்க. அதே நேரம் ஆவணங்கள் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு டாக்குமெண்ட் பண்ண போறீங்க, எதையாவது நீங்க கையெழுத்து போட போறீங்க, லோனுக்காக அப்ளை பண்றீங்க, வேற யாராவது ஒருத்தவங்க லோன் வாங்க போறாங்க, அதுக்காக நீங்க ஜாமீன் கையெழுத்து போடுறீங்க அப்படின்னாக்கா எந்த ஒரு விஷயத்துக்கும் கையெழுத்து போடுறதுக்கு முன்னாடி ஒன்றுக்கு பல முறை யோசிங்க. அதற்கான காலகட்டம் இது கிடையாது. அட்லீஸ்ட் இந்த மாசத்தினுடைய பிற்பகுதியில ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. ஒரு சிலருக்கு இந்த ENT சம்பந்தப்பட்ட காது மூக்கு தொண்டையில பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு. முக்கியமா ரிஷபராசிக்காரர்கள் நிறைய பேருக்கு நல்ல வேலை இல்ல, படிச்சு முடிச்சு ரொம்ப நாளாவே ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், வேலையே இல்ல அப்படின்னு சொன்னவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்துல ஏதாவது ஒரு விதத்துல வேலை கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. அது உங்கள் நண்பர்கள் மூலமா இருக்கலாம், ஆன்லைன்ல அப்ளை பண்ணது மூலமா இருக்கலாம், ஏற்கனவே நீங்க இன்டர்வியூ அட்டன் பண்ணீங்கன்னாக்கா அதன் மூலமா இருக்கலாம். எப்படியாவது உங்களுக்கு இன்டர்வியூக்கான வாய்ப்புகள் வரும். அதை நீங்க கரெக்டா யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்க பொதுவாகவே பாத்தீங்க அப்படின்னாக்கா பேசுற வார்த்தையில ரொம்ப ஷார்ப்பா இருப்பீங்க. உங்களுடைய கால்குலேஷன் அதிகமான நேரங்கள் கரெக்டா இருந்திருக்கும் இதுக்கு முன்னாடிலாம். ஆனா இந்த மாதம் ஆகஸ்ட் மாசத்தை பொறுத்த வரைக்கும் சில நேரம் உங்களுடைய கால்குலேஷன் தப்பாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால எந்த ஒரு விஷயத்தையுமே அசம்ஷன்ல கெஸ் பண்ணி அடிக்காதீங்க.
நல்லா தெரிஞ்சா மட்டும் அதை நீங்க ப்ராசஸ் பண்ணுங்க. ஏன்னா புதன் பகவான் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சப்போர்ட்டே கிடையாது. அவர் ஆகஸ்ட் 30 வரைக்குமே சப்போர்ட் இல்லாம தான் இருக்காரு. அதற்கு பிறகு செப்டம்பர் மாசம் புதன் பகவான் உங்களுக்கு நல்ல சப்போர்ட்டா இருப்பார். அவர் தான் புத்திக்காரகன். எல்லாத்த விட அதிக முக்கியமான கிரகமான குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டாவது இடத்துல இருக்காருங்க. எப்பயுமே குரு பகவான் 2, 5, 7, 9 ஆகிய 4 இடங்கள்ல இருக்கும் பொழுது அந்த ராசிக்காரங்களுக்கு அடிச்சது ஜாக்பாட்டு, அதிர்ஷ்ட தேவதை வீடு தேடி வருவாள் அப்படின்னு சொல்லுவாங்க. இததான் கூரையை பிச்சுக்கிட்டு கொட்டும் அப்படின்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி கொட்டோ கொட்டுன்னு கொட்டுங்க. வாய்ப்புகள் நிறைய இருக்கு, அதை நீங்க கரெக்டா யூஸ் பண்ணிக்கோங்க. அதிர்ஷ்டங்கள் கூரையை பிச்சுட்டு கொட்டும் அப்படின்னாக்கா பணம் மழை பொழியறது இல்லை. ஆனா பணத்தை நீங்க சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள், ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உங்க கதவை தட்டும். அதை நீங்க கரெக்டா யூஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னாலே நீங்கள் எதிர்பார்த்த பணம் உங்க கையில வந்து சேருங்க. அதே போல நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அசுரர்களின் குருவான சுக்கிர பகவானும் உங்களுக்கு அல்டிமேட் சப்போர்ட்டுங்க. அவர் உங்களுக்கு செய்யவிருந்த நல்ல விஷயங்கள் எல்லாத்தையுமே மிச்சம் மீதி இல்லாம இந்த மாசத்துல முடிச்சு கொடுப்பார். சனி பகவான் இப்போ லாப வீட்டுல தான் இருக்கார். இருந்தாலுமே இப்போ வக்ரகதியில அவர் இருக்கிறதால பணம் விஷயத்துல, பொருளாதார விஷயத்துல நல்லா இருக்கும். வேலை விஷயத்துல, தொழில் விஷயத்துல சூப்பரா இருக்கும். அதே நேரம் திருமணங்கள், சுபகாரியங்கள் விஷயத்துல சின்ன சின்ன தடங்கல்கள் வந்து போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால பேசும்போது கொஞ்சம் கவனமா பேசுங்க. கோபப்படாம நிதானமா இருந்தீங்க அப்படின்னாலே அட்டகாசமா போங்க. ஒரு டைலாக் சொல்லுவாங்கல்ல, பதறாத காரியம் சிதறாது, அவசரத்துல அண்டாக்குள்ள கையை விட்டாலும் ஒண்ணுமே கிடைக்காதுன்ட்டு. அந்த மாதிரி நிதானமா இருந்தீங்க அப்படின்னாலே 1000 விஷயத்தை அசால்ட்டா அடிச்சு தூக்கலாங்க. தொழில் செய்யறவங்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா செஞ்சுக்கிட்டு இருக்க தொழிலை அப்படியே கண்டினியூ பண்றீங்க, எந்த ஒரு விஷயத்தையுமே மாத்தல அப்படின்னா கட்டாயமாக ஏகப்பட்ட லாபத்தை நீங்க இந்த மாசத்துல பாப்பீங்க. அட்லீஸ்ட் உங்களுடைய மனசுக்கு திருப்திகரமா இருக்கிற அளவுக்கு லாபத்தை பாப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். படிக்கிற மாணவர்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த காலகட்டத்துல சிறப்பா படிப்பாங்க, புத்தி கூர்மை அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய சகோதர சகோதரிகளின் சப்போர்ட் உங்களுக்கு இந்த மாசத்துல ஆவரேஜா தாங்க இருக்கும். முக்கியமா இந்த காலகட்டத்துல உங்களுடைய நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமா இருப்பாங்க. அவங்க மூலியமா நீங்க சந்தோஷமா இருப்பீங்க. புதிய நபர்கள் உங்களுடைய குடும்பத்துல, உங்களுடைய நட்புல, நட்பு வட்டாரத்துல இணைவாங்க. அவங்க மூலியமா நீங்க சந்தோஷமா இருக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. அவர்கள் உங்களுடைய முன்னேற்றத்துக்காக சின்ன சின்ன ஐடியாஸையும் கொடுக்கலாம். அதனால நீங்க வேலை செய்யற இடமா இருந்தாலும் சரி, நட்பு வட்டாரத்துல இருந்தாலும் சரி, யார் என்ன ஐடியா சொன்னாலுமே சரி, அதை உதாசீனப்படுத்தாதீங்க. அவங்க சின்னவங்கப்பா, அவங்களாம் என்னப்பா எக்ஸ்பீரியன்ஸ் இருக்க போது அப்படிலாம் நினைக்காதீங்க. யார் என்ன சொன்னாலும் அதை ஒரு கன்சிடர் பண்றது உங்களுக்கு நல்லது. ஏன்னா அவர்கள் மூலமா நேர்மறையான விஷயங்கள் உங்களுக்கு நடக்க வாய்ப்புகள் இருக்கு. அதனால உங்களுடைய மனநிலையும் ஒரு குதூகலமா, ஒரு ஸ்ட்ராங்கா, ரொம்ப பாசிட்டிவா இருக்கும். அதே நேரம் இந்த காதல், இந்த ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறீங்க அப்படின்னாக்கா அந்த விஷயத்துல கொஞ்சம் கிட்ட இருப்பின் முட்டை பகை அப்படின்ற மாதிரி சின்ன சின்ன மன சலசலப்பு வரும். திருமண உறவிலையும் சரி, கணவன் மனைவியிடையே இருக்கும் உறவிலையும் சரி, மாதத்தின் முதல் பகுதி ஓரளவுக்கு இழுபறியா இருந்தா கூட இரண்டாம் பகுதி உங்களுக்கு அட்டகாசமா இருக்குங்க. இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி அந்யோன்யம் அதிகரிக்கும். மனசை விட்டு பேசுவீங்க அப்படின்னு சொல்லலாம். மனசை விட்டு பேசுனீங்க அப்படின்னாலே 1000 பிரச்சனை நீங்க ஏற்கனவே சொன்ன மாதிரி அசால்ட்டா அடிச்சு தூக்கிடலாம், தூள் பண்ணலாங்க. முக்கியமா ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தேவையான நேரத்துல பேசாததாலேயே ஏகப்பட்ட பிரச்சனையை அனுபவிச்சிருப்பாங்க. தேவையில்லாத நேரத்துல பேசுறதாலேயே நிறைய பிரச்சனைக்கு நீங்க ஒரு அடிகோலா ஒரு காரணகர்த்தாவா இருந்திருப்பீங்க. அதை மட்டும் மனசுல வச்சுக்கோங்க. தேவையான நேரத்துல பேசுங்க, தேவையில்லாத இடத்துல கம்முன்னு இருந்தீங்க அப்படின்னாலே எந்த பிரச்சனையா வராம நீங்க பாத்துக்கலாம். இப்ப நீங்க வேலை செய்யற இடத்துல உங்களுக்கு ப்ரொமோஷன், இன்கிரிமெண்ட், அவார்டு, ரிவார்டு, பட்டம், பதவி, பெயர், புகழ், அந்தஸ்து அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. நீங்க ஏதாவது பிசினஸ் செய்யறீங்க அப்படின்னாக்கா அந்த பிசினஸை எக்ஸ்பேண்ட் பண்றது, பிசினஸ் ப்ராஃபிட்டுக்கு கொண்டு போறதுக்கான ஐடியாஸை நண்பர்கள் மூலமா பெறது, இல்ல நீங்களே புதிய யுக்திகளை கண்டுபிடிச்சி அதன் மூலமா எப்படியெல்லாம் வாடிக்கையாளர்களை பிடிச்சி இழுக்கலாம், என்ன மாதிரி எல்லாம் நீங்க டிஸ்கவுண்ட் கொடுக்கலாம்னு யோசிச்சு நீங்க நிறைய விஷயத்த பண்ணுவீங்க, நிறைய ஆஃபர் கொடுப்பீங்க. அரசு மற்றும் தனியார் தொழிலாளர்கள், விவசாயம், கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யறவங்க, வேலை செய்யறவங்க, இந்த சினிமா, டிவி, நடனம், நாட்டியம், நாடகம், மீடியால இருக்கிறவங்க, கடைநிலை ஊழியர்கள், மருத்துவத்துறையில இருக்கிறவங்க, இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் செய்யறவங்க, உணவு சம்பந்தப்பட்ட தொழில் செய்யறவங்க, இவங்க எல்லாருமே அவங்கவங்க துறையில ஒரு லெவல் முன்னாடி போறதுக்கான மாசமா, அட்லீஸ்ட் உங்களுடைய முன்னேற்றத்துக்காக ஒரு படி அடி எடுத்து வைக்கும் மாசமா இந்த மாதம் உங்களுக்கு அமையுங்க. இதுக்கு முன்னாடி எல்லாம் நீங்க செய்யணும்னு நினைச்ச பல விஷயங்களை செய்ய முடியாம போயிருக்கலாம். ஆனா இப்போ நீங்க செய்யணும்னு நினைச்சீங்க, அதை செஞ்சிருந்தீங்க அப்படின்னாலே வெற்றி பெறலாம்னு நிறைய விஷயங்கள் இருக்கும். அதை எல்லாத்தையுமே ஒண்ணு ஒண்ணா இந்த காலகட்டத்துல நீங்க செய்ய ஆரம்பிப்பீங்க. தீவிரமா முயற்சிகளை செய்வீங்க. அதன் மூலமா வாய்ப்புகள் ஏகப்பட்டது உங்களுக்கு கிடைக்கும். முக்கியமா ரொம்ப வருஷமாவே வராத ஒரு பணம் இந்த காலகட்டத்துல வந்து சேரும். முக்கியமா ரிஷபராசிக்காரங்க உடல் ரீதியாவும் சரி, மனல் ரீதியாவும் சரி ஏகப்பட்ட கஷ்டத்தை அனுபவிச்சிருக்கலாம். அது எல்லாமே நீங்கி புத்துணர்ச்சியுடன் சுறுசுறுப்புடன் இருக்கும் காலகட்டமா இந்த ஆகஸ்ட் மாசம் உங்களுக்கு அமையும். நிறைய இடத்துல வேலை செய்யறவங்க கூட புதுசா ஏதாவது ப்ராஜெக்ட்டுக்காக ட்ரைனிங் அட்டன் பண்ணலாம், நிறைய விஷயத்தை கத்துக்கலாம். இந்த மாதத்துல உங்களுக்கு நிறைய நேரம் ஏற்கனவே நடந்த மாதிரியான ஒரு உணர்வுகள் உங்களுக்கு வரும். நிறைய விஷயத்துல அதை எல்லாத்தையுமே நோட் பண்ணுங்களேன், அது நீங்க யார் அப்படின்னு உங்களுக்கு உணர்த்தும். இந்த மாசத்துல நீங்க கவனமா இருக்க வேண்டிய நாட்கள் அப்படின்னா 2, 4, 5, 7, 9, 12, 14, 16, 23 மற்றும் 28. மற்ற தேதிகள்லாம் உங்களுக்கு சுபமான தேதிகள் தாங்க. இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க நன்கொடை, தானம் போன்றவற்றை நிறைய செய்வீங்க. என்னங்க நீங்க சொல்றீங்க, வருமானமே இங்க அதிகமா இல்ல, எங்க இருந்து இதெல்லாம் பண்றது அப்படின்னு யோசிச்சீங்க அப்படின்னாக்கா, நீங்க ஒரு ரூபா கொடுத்தாலும் நன்கொடை தான், 1 லட்சம் கொடுத்தாலும் நன்கொடை தான். கொடுக்கணும்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னாலே அந்த கடவுளே உங்களுக்கு திருப்பி கொடுப்பாரு. முக்கியமா இந்த காலகட்டத்துல வெள்ளிக்கிழமைகள்ல விரதம் இருந்து மகாலட்சுமி வழிபாட்டை மேற்கொள்வது, குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்வது உங்களுக்கு சிறப்பா இருக்குங்க. உங்களுக்கான அதிர்ஷ்டத்துக்கான எண் 6, நிறம் ஊதா கலர், பச்சை மற்றும் வெள்ளை.
இந்த விஷயம் நடக்காதப்பா, இதெல்லாம் கிடைக்காதப்பா, இதெல்லாம் நம்மளுக்கு செட் ஆகாதப்பா அப்படின்னு நினைச்ச பல விஷயங்கள் உங்க கையில வந்து உங்களையே ஆச்சரியப்பட வைக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
நீங்கள் எதிர்பார்த்த எதிர்பாராத நன்மைகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. அதிர்ஷ்டம் உங்கள் வீட்டு கதவை தட்டோ தட்டுன்னு தட்டுங்க. மகாலட்சுமி உங்கள் வீட்டில் வாசம் செய்வார்கள். அவ்வளவுதாங்க. இந்த பயிற்சி செம தூளா தாங்க இருக்கு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க. அறிவியல், கடவுள், ஜோதிடம் இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படிலாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம், உடல் நலன், பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.